இடுப்பில் வலி வந்து இடுப்பில் சென்டரில் வலிக்கிறது, கொஞ்சம் நடு முதுகுலேயும் வலி வர்றது, இடுப்பில் சென்டரை தவிர சைடில் இப்படி கோடு போட்ட மாதிரி ரெண்டு சைடும் வலிக்கிறது. அதை தவிர சிலருக்கு வந்து அதுக்கு கீழே பெட்டெக்ஸ் ஏரியாவில் வலி, இல்லை தொடையில் பின்னாடி வலி, கெண்டைக்கால் காஃபில் வலி, பாதத்தில் வலி, அந்த மாதிரி வந்துடுது. சரி, அதோடு நிற்குதானா சிலருக்கு மரமரப்பு வந்துடுது. கால் விரல் மரமரப்பு, காலில் எங்கே வேணாலும் மரமரப்பு மாதிரி நம்னஸ் வந்துடுது. சிலருக்கு தைஸில், இன்னர் தைஸில் மட்டும் மரமரப்பும், சிலருக்கு வந்து கரண்ட் விடுற மாதிரி காலில் இருக்கிறது. அப்புறம் ரொம்ப தூரம் நடக்க முடியாது, நடந்தால் வலிக்க ஆரம்பிச்சிருது, நிற்க முடியாது நிறைய பேர்த்தினால. அதே மாதிரி காலையில் பெட்டை விட்டு எந்திரிக்க முடியாது, கொஞ்சம் குனிஞ்சி நடந்து அப்புறம் தான் நிமிருவாங்க. அப்புறம் வந்து வேறு என்னென்ன இருக்குன்னா, டிரைவ் பண்ணால் வலி, குனிஞ்சி வேலை செஞ்சால் வலி, வெயிட் தூக்குனா வலி, சிலருக்கு சும்மா இருந்தாலே வலி. இந்த மாதிரி வலி அதனோட சிம்டம்ஸ் வந்து வேரி ஆகுது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் எக்ஸசைஸில் பூரணமாக குணமாகுது. இந்த மாதிரி இருந்தால் அது என்ன நோயின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி 95% lumbar strain, lumbosacral strain, lumbar spondylosis, lumbar spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, sciatica. அப்படின்னா தமிழில் என்னென்னா, அதாவது இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு, இடுப்பு வந்து ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு, ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். சயாட்டிக் நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால சயாட்டிக் நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால் வழியாக பாதம் வரைக்கும் போகுது. அந்த போகிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் டெஃபினட்டாக எக்ஸசைஸில் அதை க்யூர் பண்ண முடியும். அந்த எக்ஸசைஸு நிறையா இருக்குது. இன்றைக்கி நான் ஒரு மூணு நாலு எக்ஸசைஸ் மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது மாதிரி படுத்துக்கிட்டு முட்டிக்கடியில் துண்டு வச்சுட்டு, வலது முட்டிக்கடியில் துண்டை மடக்கி வச்சுக்கோங்க சின்னதாக. வச்சுட்டு ஒன்றுன்னு சொல்லி 10ன்ற வரைக்கும் அமுத்துறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒன்றுன்னு சொல்லி 10ன்ற வரைக்கும் விடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. டூன்னு சொல்லி அமுத்துறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. டூன்னு சொல்லி விடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, வலது முட்டியை அமுத்துறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ரைட் முட்டியை ரிலீஸ் பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த ரிலீஸ் பண்ணுறப்ப மேலே தூக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணால் போதும். அதே மாதிரி லெஃப்ட் முட்டி 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி வலது காலுக்கு 7, இடது காலுக்கு 7 செய்யணும். இது ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸு. இது முழங்கால் வலி, இடுப்பு வலி, சயாட்டிக்கா எல்லாத்துக்குமே பிரயோஜனமாக இருக்கும். இதை தவிர உங்களுக்கு ஒரு சயாட்டிக் நர்வ் வந்து கால் விரலுக்கு போகிறதுனால அந்த மாதிரி எக்ஸசைசஸும் சொல்லி கொடுக்கலாம். இன்னொன்று, நம்ம யூரின் டாய்லெட்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதும், இந்த மாதிரி இடுப்பு வலியை குறைக்கிறதும், பிரிட்ஜிங் எக்ஸசைஸ், அதாவது யூரின் அடிக்கடி போகிறதுக்கு போயிடுறது, இல்லை கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது, அதுக்கும் யூஸ் ஆகும். பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங்க்கும், அப்புறம் பேக் பெயின் அண்ட் சயாட்டிக்காவுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். வலது காலையும் இடது காலையும் மடக்கணும். ரொம்ப மடக்க தேவையில்லை. ஒரு பெட்டெக்ஸ் வரைக்கும் மடக்க தேவையில்லை. கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் மடக்கிட்டு இடுப்பு இப்படி மேலே தூக்கணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கீழே கொண்டு வந்து போட்டுட்டு 10 counts. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது மாதிரி ஏழு தடவை பண்ணணும். இது பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். டூ மச் தூக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு தூக்கலாம். அப்புறம் போக போக உங்களால் முடியும்னா அதிகமாக தூக்கலாம். எப்போவுமே எந்திரிக்கிறப்போ இடுப்பு வலி பேஷண்ட்ஸ், பேக் பெயின் பேஷண்ட்ஸ் வந்து சைடில் திரும்பி கையூனி தான் எந்திரிக்கணும். இப்போ பாருங்கள், நான் எப்படி எந்திரிக்கிறேன்னு. இப்படி கையை ஊனி இப்படி தான் எந்திரிக்கணும். பெட்டில் படுத்தா orthopedic mattress with latex rubber, அதாவது ஃபர்மான மெத்தையில், கெட்டியான மெத்தையில் படுக்கணும். இல்லைன்னா தரையில் பாய் போட்டு இரும்பு கட்டில், மரக்கட்டில் சும்மா படுத்துக்கலாம். குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அது தவிர ஸ்ட்ரெஸ் ஆகாமல் வேக வேகமாக வேலை செய்யாமல் இருக்கணும். டூ வீலர் டூ மச்சாக ஓட்டுறதை குறைக்கணும். அதுவும் ஷாக் அப்சார்பர் சரியில்லாத டூ வீலர் ஓட்டக்கூடாது. டூ வீலரில் இந்த பேட்ரி டூ வீலர்லாம் இருக்குல்ல, ஈவி, அதெல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதில் வந்து அவ்வளோக்கா பேக் பெயின் வரதில்லை. பேக் பெயின் இருக்கிறவங்க அதை கூட ஓட்டலாம். அண்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 3 டு 4 லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கணும். அப்புறம் இது மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்ல பழங்கள், காய்கறிகள் எடுத்துக்கணும். அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் ஸ்பைனுக்கு போய் ஹார்மோனை எல்லாம் இம்பேலன்ஸ் பண்ணி நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் அன்பும் மகிழ்ச்சியும் ரொம்ப முக்கியம். அண்டு இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. மூணு எக்ஸசைஸ் தான் சொல்லியிருக்கேன். பட் என்ன, இது க்யூர் ஆகிறதுக்கு வந்து அதை விட மிக மிக அதிகமான எக்ஸசைசஸ் தேவைப்படுது. இது ஒரு எக்ஸாம்பிளாக இந்த குறுகிய நேரத்தில் சொல்லியிருக்கேன். நீங்கள் க்யூர் ஆகணும், இந்த மாதிரி ட்ரபிள் இருந்தால் கண்டிப்பாக கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணுங்கள். அண்டு ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.